ஹலோ மக்களே, வணக்கம். நாம் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா ரஷ்யாவின் கல்ச்சரல் கேபிட்டல், அதாவது கலாச்சார தலைநகரம் எனப்படும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரம். ரஷ்யாவை நீங்கள் சம்மரில் பார்த்துருப்பீங்க, ஸ்ப்ரிங்கில் பார்த்துருப்பீங்க, ஏன் வின்டரில் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி உறைய வைக்கும் வின்டரில், குளிரில் குதூகலமாக கொண்டாட்டத்தை பார்த்துருக்கீங்களாங்க? அதுதாங்க இம்பார்ட்டண்ட். ஆமாங்க, நாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த புது வருஷம் மற்றும் கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் போது ரஷ்யாவோட செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இருக்கோங்க. மிக அழகான நோவா நதி அழகிய கால்வாய்கள் வழியாக, அதாவது கேனால்கள் நிறைய உள்ளடக்கிய ஒரு நகரம்தான் இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். இந்த குளிரில் பார்த்தீங்கன்னா இந்த நதியே அப்படி உறைஞ்சு இருக்கிறது பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லைங்க, வரலாற்று பின்னணி, மிகப்பெரிய வரலாற்று பின்னணி, அற்புதமான கட்டிடக்கலைத்திறன், இது போன்ற பல காரணங்களுக்காக இந்த நகரம் உலகின் தலை சிறந்த நகரங்களில் ஒன்றாக திகழ்கிறதுங்க இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க். ரஷ்யாவில் இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் மிக முக்கியமாக பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த வின்டர் பேலஸ்ங்க. இந்த வின்டர் பேலஸை பற்றியும் அங்கே நடந்த கிறிஸ்மஸ் மற்றும் புது வருட கொண்டாட்டங்களை பற்றியும் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிடிச்சிருந்ததுன்னா அதையும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மாஸ்கோ நகரத்தை பற்றியும் மூன்று வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லான லைட்டிங்ஸு, ஐஸு, ஸ்னோ ஃபால் இதெல்லாம் கவர் பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷனோட சொல்லியிருக்கேன். உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். முடிஞ்சால் அந்த வீடியோக்களையும் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாம் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் இருக்க முக்கியமான இன்னும் நாலு பிளேஸை பார்க்க போகிறோங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு அழகான அவென்யூ இல்லை கடை வீதி அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காசன் கேத்தட்ரல், அதுக்கப்புறம் இன்னொரு சர்ச் பார்த்தீங்கன்னா சேவியர் த ஸ்பில்டு பிளட், அதுக்கப்புறம் ஐசக் கேத்தட்ரல். இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு அழகான கட்டடக்கலை அமைப்பில் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு விதமான அனுபவத்தை கொடுக்குங்க. நான் தங்கியிருந்த ஹாஸ்டல்ல இருந்து பார்த்தீங்கன்னா இந்த நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. அழகாக இந்த நகரத்தை ரசிச்சுக்கிட்டே நடந்தே இந்த நெவ்ஸ்கி ஸ்கொயருக்கு வந்தாச்சுங்க. இந்த நெவ்ஸ்கி ஸ்கொயர் பார்த்தீங்கன்னா எப்பயுமே கிராண்டாக இருக்குங்க. ஆனால் பண்டிகை காலத்தில் சொல்லவே தேவையில்லைங்க, வேறு லெவலில் இருக்குங்க. எவ்வளவு பெரிய ரோடு பாருங்கள். ஒரு பக்கம் ட்ராம் மாதிரி, இன்னொரு பக்கம் ரொம்ப லாங் பஸ் அப்படின்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி, எந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு பாருங்கள். இந்த நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட்டு சூப்பராக இருக்கு இல்லைங்களா பார்க்குறதுக்கு.
ரோட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய மக்களுங்க சாறை சாறையாக போயிட்டே இருந்தாங்க. ரோடு, இந்த பில்டிங்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கிறதாலையோ என்னவோ தெரியல, அந்த கூட்டத்தை நம்மளால் ஃபீல் பண்ண முடியல. அவ்வளோ கூட்டம் இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஆப்போசிட்டில் பாருங்கள் எவ்வளோ பேர் நடந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் நடுங்கிற குளிர், பனி பெஞ்சிக்கிட்டே இருக்குது, நடக்கிறதுக்குமே கஷ்டமாக இருக்குது, கீழே எல்லாமே வழுக்குது. ஸோ சிக்னலுக்காக வெயிட் பண்ணி அந்த பக்கமும் இந்த பக்கமும் கிராஸ் பண்ணி போயிட்டே இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த ரோடு, இந்த பில்டிங்ஸ்லாம் பார்க்குறதுக்கே. அதனால தான் என்னவோ சொல்லுவாங்க, செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் வந்து பார்த்திங்கன்னா யூரோப்பில் இருக்க ஒரு பெஸ்ட் சிட்டின்னு சொல்லலாம். ரஷ்யா மற்றும் ஆங்கிலம் இதந்த மாதிரி பிரச்சனைகளாலேயோ என்னவோ தெரியல, மற்ற பெரிய நகரங்கள் ப்ரொஜெக்ட் ஆன அளவுக்கு இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் ப்ரொஜெக்ட் ஆகலைங்க. நேரம் ஆக ஆக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்குமே அழகாக லைட்டால் அலங்காரம் பண்ணுறாங்க. போட்டி போட்டுக்கிட்டு ஒவ்வொரு பில்டிங்குமே பார்த்தீங்கன்னா இந்த அலங்கார விளக்குகளால் ஜொலி ஜொலிக்குதுங்க. மற்ற ஐரோப்பிய நகரங்கள் நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்டா கிளாஸ், அதாவது செயின்ட் நிக்கோலஸ் அப்படிங்கிற ஒரு பிரிஸ்ட்டு தான் சாண்டா கிளாஸ் அப்படின்ற பேரில் இந்த கிறிஸ்மஸ் கிஃப்டெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு கொடுப்பாரு, குதூகலமாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெட் மொரோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே சாண்டா கிளாஸ் வெர்ஷன் பார்த்தீங்கன்னா டெட் மொரோஸ். அதே மாதிரி ஒரு ஸ்னோ மெய்டனும் இருப்பாங்க. ஸோ ஒரு தாத்தாவும் ஒரு இளம் பெண்ணும் இருக்கிற மாதிரி தான் இங்கே இருக்கிற சாண்டா கிளாஸ் வெர்ஷன் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, ஏற்கனவே சொல்லியிருப்பேன், இவங்க கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி செவன்த்து ஆர்த்தடாக்ஸ் கிறிஸ்மஸ் டே. இவங்க ஃபாலோ பண்ணுற காலண்டருமே பார்த்திங்கன்னா வேறு காலண்டர் டைப்பு. அதனால் ஜனவரி செவன்த்து தான் வந்து இவங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுவாங்க. ரஷ்யா மற்றும் சில நாடுகள் பார்த்திங்கன்னா இன்றைக்குமே பார்த்திங்கன்னா ஜூலியன் கேலண்டரை ஃபாலோ பண்ணுவாங்க. நாம் மற்ற பெரும்பாலான நாடுகள்லாம் பார்த்திங்கன்னா கிரிகோரியன் கேலண்டர் ஃபாலோ பண்ணுறோம். ரஷ்யாவில் இந்த பர்டிகுலர் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டால்ஸ் ரொம்பவே ஃபேமஸுங்க. இந்த பொம்மையை பார்த்தீங்கன்னா ஒரு பொம்மைக்குள்ளே இன்னொரு பொம்மை போடலாம், நெஸ்டட் டால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வே பேர் வந்து பார்த்திங்கன்னா மேட்ரி ஓஷ்கயா டால்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கூட ஒன்று வாங்கினேன். ரஷ்யா அப்படின்னாலே நம்ம ஊரில் தஞ்சாவூர் பொம்மை ஞாபகத்துக்கு வர்ற மாதிரி இந்த டால்ஸ் ஞாபகம் வருங்க. இந்த ஒவ்வொரு உட்டன்லேயும் பார்த்தீங்கன்னா, உட்டன் பொம்மையிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு சர்ச் ஏதோ ட்ரா பண்ணியிருக்காங்க. அந்த அம்மா ஒவ்வொன்றுத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி தான் எனக்கு போட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. நான் ஒன்று இந்த டாலை என்னோட மெமரிக்காக வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய ஃபுட் ஐட்டம், பர்டிகுலராக நம்ம ஊர்லேருந்து வர மக்காச்சோளம், அது இல்லாமல் ஹனி கலந்த ஒரு மாதிரி கஷாயம் தான் சொல்லுவேன், இந்த வின்டர் ட்ரிங்க் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டுக்கு இந்த சூடான ட்ரிங்க்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நானுமே நிறைய எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ சாப்பிட்டேன். ஸோ இந்த நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட்லேருந்து நாம் ஒரு சர்ச்சுக்கு போகலாங்க. நம்ம போக போகிற சர்ச் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இருந்து எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிற சர்ச் இந்த கசான் கேத்தட்ரல் அப்படின்னு சொல்லலாம். நாம் இப்போ பார்த்துட்ருக்க கசான் கேத்தட்ரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஒன்றாம் ஆண்டுலேருந்து பத்து வருஷம் ஆயிருக்குங்க இந்த சர்ச்சை கட்டுறதுக்கு. ஆயிரத்தி எட்நூற்றி பதினோராம் ஆண்டு தான் முடிச்சிருக்காங்க. இந்த சர்ச்சை கட்டுறதுக்கு இனிஷியேட் பண்ணவர் பார்த்தீங்கன்னா ஜார் மன்னர்கள் தான். ஜார் பால் அப்படிங்கிற ஒரு மன்னர் தான். இதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இத்தாலியில் ரோம் நகரத்தில் வாட்டிகன் சிட்டியில் இருக்க செயின்ட் பீட்டர்ஸ் சர்ச் மாதிரி பெஞ்ச் மார்க் பண்ணி, அதாவது அதை கம்பேர் பண்ணி அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த சர்ச்சை கட்டியிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பயங்கர குளிருங்க, பனி கொட்டிக்கிட்டே இருக்குது பாருங்கள். உங்களால் ஃபீல் பண்ண முடியும். வெள்ளை வெளேர்னு பனி போத்தி இருக்குது பாருங்கள் இந்த சர்ச்சுக்கு முன்னாடி. அழகாக இதில் கிறிஸ்மஸ் ட்ரீயும் வச்சுருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக கொண்டாடிட்டே இந்த சர்ச்சுக்குள்ளேயும் போய் ப்ரேயர் பண்ணுறாங்க. இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட் அப்படிங்கிற பிளேஸில் பக்கத்துலேயே தான் இருக்குது. இந்த சர்ச்சுக்கு பக்கத்துலேயே ஒரு அழகான பஸ் ஸ்டாப் இருக்குங்க. இதுதாங்க பஸ் ஸ்டாப்பு. எப்படி இருக்குது பாருங்கள், சின்னதாக ஒரு கண்ணாடி கூண்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்டை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சர்ச்சுக்கு முன்னாடி, அதாவது மெயினான ஒரு ஏரியாலே தான் இந்த சர்ச் இருக்குது. இந்த சர்ச் பேர் வந்து பார்த்திங்கன்னா கசான் கேத்தட்ரல் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு ஹிஸ்ட்ரியும் இருக்குங்க. இங்கே பாருங்களேன், இந்த பனியில் எவ்வளோ சிட்டுக்குருவிங்க. நம்ம ஊர் சிட்டுக்குருவிங்க. நம்ம ஊரில் எல்லாம் சிட்டுக்குருவிலாம் காலி ஆயிடுச்சு. ஆனால் இங்கே இன்னமும் இந்த பனியில் இந்த சிட்டுக்குருவி நிறைய இருக்குது. அதே டைமில் புறாக்களும் நிறைய இருக்குங்க. சிட்டுக்குருவியும் புறாக்களும் இந்த பனியில் இந்த மரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இலையுதிர் காலம் மாதிரி இலையெல்லாமே உதிர்ந்து போயிருக்கு. இந்த புஷ்ஷில் தான் இருக்குது. மக்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பறவைகளுக்கு ஏதாவது ஃபீட் பண்ணுறாங்க. இந்த சர்ச்சுக்கு பின்னாடி இருக்க ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸ்லேருந்து நெப்போலியன், நெப்போலியன் எல்லாருக்குமே தெரியும். அந்த நெப்போலியன் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் ரஷ்யா மீது படையெடுக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இந்த கசான் கேத்தட்ரல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் பகுதியில் தோற்கடிக்கப்படுகிறார். இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா மக்கள் வந்து படை திரட்டி மேஜர் கோர்ப்சேவ் அப்படிங்கிற ஒரு தலைமையில் இந்த சர்ச்சில் இங்கே இருக்க மேரியை வேண்டிக்கிட்டு இங்கே இங்கே இருக்கிற மக்களோட சப்போர்ட்டோட நெப்போலியனோட படைகளை எதிர்கொண்டு அவரை வீழ்த்துறாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு இந்த சர்ச் மேலே ஒரு நிறைய மரியாதை இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த மேஜர் இறந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல தான் புதைக்கப்படுறார். இந்த சர்ச்சுக்கு பக்கத்துலேயே புதைக்கப்படுறார். இந்த மேஜர் மைக்கேல் கோச்சவ் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா அவர் கைப்பற்றின கோட்டைகள், அதாவது பதினெட்டு நகரங்களை கைப்பற்றியிருக்காங்க நெப்போலியனோட சண்டையிட்டதுக்கப்புறம். அந்த பதினெட்டு நகரங்களோட கோட்டைகளோட சாவியை இந்த சர்ச்சில் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அவ்வளவு வரலாற்று சிறப்புமிக்க சர்ச் தான் இந்த கசான் கேத்தட்ரல் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்.
இங்கே இருக்க காலம் தூண் பார்த்திங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது. ஒவ்வொரு தூணுமே வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளான ஒரு மோனோலித்திக் ஸ்டோன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரே கல்லால் செய்யப்பட்ட ஸ்டோன் அப்படின்னு சொல்கிறாங்க, தூண் சொல்கிறாங்க. இந்த தூணோட வெயிட்டே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தூண் தூணுமே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது டன் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த பிரம்மாண்டமான தூண் போன்ற அமைப்பு வெளியே மட்டும் இல்லைங்க, உள்ளே இருக்க சர்ச்சுக்குள்ளேயுமே பார்த்திங்கன்னா இதே மாதிரி பிரம்மாண்டமான தூண்கள் இருக்குது. வாங்க நம்ம சர்ச்சுக்கு உள்ளே போகலாம். இந்த சர்ச்சோட கதவுகளுமே பார்த்திங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக பெரிய பெரிய தூணில், அதுவும் இந்த ஒரு மாதிரி கோல்டு பிளேட்டிங் மாதிரி அங்கங்கே இந்த பார்டர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது இப்போது ப்ரேயரும் பண்ணிகிட்ருக்காங்க. ரஷ்யாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள், அதாவது நிறைய சர்ச்சஸை வந்து பார்த்திங்கன்னா மியூசியமாக கன்வெர்ட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த கசான் கேத்தட்ரலும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் மியூசியமாக மாற்றுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் திரும்பவும் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சு கன்வெர்ட் பண்ணிடுறாங்க. அந்த சர்ச்சாகவே திரும்ப ரன் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சர்ச் பார்த்திங்கன்னா ஒரு சில சர்ச் இன்றைக்குமே மியூசியமாகவும் இருக்குது, ஒரு சில சர்ச் வந்து பார்த்திங்கன்னா வழிபாட்டு ஸ்தலமாகவும் இருக்குது. இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக இருக்குது. நியூ இயர் டைமில் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் ப்ரேயர் பண்ணிக்கிட்டு நம்ம ஊரில் இருக்க மாதிரி இந்த கேண்டிலை இங்கே வாங்கி அழகாக கொளுத்துறாங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது. பிரம்மாண்டமான தூண்கள் உள்ள வெளியே இந்த பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் இருக்குது. எல்லாமே இந்த நியூ இயர் டைம்ன்றதால, அதுவும் இல்லாமல் விடுமுறை காலங்கள்ன்றதால ரஷ்யாவில் பிற பகுதியில் இருக்க எல்லா மக்களுமே பார்த்திங்கன்னா மாஸ்கோவிலையும் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்லேயும் குழுமி இருக்காங்க. ஸோ இந்த சர்ச்சை பார்த்துக்கிட்டே இந்த உள்ளே இருக்க ஸ்கல்ப்சர்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய ஃபேமஸான ருஷ்யன் ஆர்கிடெக்சரை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அவ்வளவு அழகான இந்த சர்ச் பார்த்திங்கன்னா ரோமில் இருக்க வாட்டிகன் சிட்டியில் இருக்க சர்ச்சை கம்பேர் பண்ணி பண்ணியிருக்காங்க. நிறைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த சர்ச்சுக்கு ஒரு பாய் சொல்லிவிட்டு நாம் இன்னொரு சர்ச்சுக்கு போகலாம் வாங்க. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு தான் இருக்கும். அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா லைட்டிங்லாம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள். இது ரொம்ப இருட்டாகவே இருக்குது. ஸோ இந்த சர்ச்சிலேருந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபேமஸான சர்ச்சுக்கு போகலாம். இங்கேருந்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், ரொம்ப தொலைவில் ஒரு சர்ச் இருக்குது பாருங்கள். இந்த சர்ச்சுக்கு தான் நம்ம போக போகிறோம். இந்த சர்ச்சோட பேர் வந்து பார்த்திங்கன்னா Church of the Saviour on Spilled Blood அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தாலியில் இருக்க வெனிஸ் நகரம் மாதிரியே இங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த கேனல்லாம் இருக்குது. நேவா அப்படிங்கிற ஒரு ரிவரோட துணை நதியாக இருக்கலாம். எல்லாமே ஃப்ரீஸ் ஆகிருக்கு இந்த வின்டரில். அப்படின்னா இதுவுமே பார்த்திங்கன்னா வெனிஸுக்கு இணையாக ரொம்ப அழகான ஒரு ஊர் தாங்க இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கும். இங்கேயுமே பார்த்திங்கன்னா நிறைய கடைகள், சொவனிர் ஷாப்ஸ் இருக்குது. இந்த ரஷ்யன் ஸ்டைல் கேப்பு, இந்த நெஸ்டட் உடன் டால்ஸ் இதெல்லாமே விற்றுக்கிட்டே இருந்தாங்க.
இந்த சர்ச்சில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்ச்சுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குது. அலெக்சாண்டர் டூ, அதாவது இரண்டாம் அலெக்சாண்டர், அதாவது இதில் ரஷ்யாவில் கிரேக்கில் இருக்க கிரீக்கில் இருக்க அலெக்சாண்டர் கிடையாது, ரஷ்யாவில் இருக்க அலெக்சாண்டர் டூ அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கொல்லப்படுறாரு. ஏன்னா இந்த ரஷ்ய புரட்சிக்கு முன்னாடியே ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொன்னுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜார் மன்னருக்கு எதிராக ஜார் மன்னர்களுக்கு எதிராக போராட்டம்லாம் நிறைய நடந்திருக்கு. அந்த மாதிரி ஒரு போராட்டத்தில் இந்த மன்னரை வந்து கொன்னுடுறாங்க. அந்த இடத்துல அவரோட மகன் அலெக்சாண்டர் த்ரீ, மூன்றாம் அலெக்சாண்டர் அப்படிங்கிறவர் இந்த சர்ச்சை கட்டுறாரு. ஸோ அதனால தான் இந்த சர்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா Church of the Saviour on Spilled Blood அப்படின்னு பேர் வச்சுருக்காங்க. ஸோ இந்த சர்ச்சுமே பார்த்திங்கன்னா நான் போகிற நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் ஒரு ப்ரேயர் ஹால் மாதிரி தான் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கெல்லாமே மூடி இருந்தது நான் போகும்போது. பார்க்கலாம் நீங்கள் அந்த பனி எப்படி கொட்டுது பாருங்கள், அந்த லைட் வெளிச்சத்தில் அந்த ஆனியன் டோம் மாதிரி ஸ்டைல். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யன் ஸ்டைலில் கட்டியிருக்காங்க. அந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா ரோமில் இருக்க, அதாவது யூரோப்பில் இருக்க ஒரு சர்ச்சை பெஞ்ச் மார்க் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த சர்ச் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் டோம்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ரஷ்யாவுக்காகவே உரிய ஒரு ஸ்டைல் இது. ஈவன் நம்ம மாஸ்கோலேயுமே பார்த்துருப்போம், அந்த டோம், ஆனியன் டோம் மாதிரி இருக்க சர்ச்னாலே பார்த்திங்கன்னா நமக்கு ரஷ்யா தான் ஞாபகத்து வரும். அதே ஸ்டைலில் இந்த சர்ச் கட்டியிருக்காங்க. இது வந்து ரஷ்யன் ஸ்டைலில் இருக்க ஒரு சர்ச்சு. பனி அப்படியே கொட்டிக்கிட்டே இருக்குங்க. ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பனி கொட்டினோம்னா பனி கொட்டுச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டெம்பரேச்சர் ஒரு ஒன் ஆர் டூ டிகிரிஸ் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் வந்து வெளியே வர்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. இந்த கிறிஸ்மஸ் டைமில் இந்த மாதிரி பனி கொட்டுறது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே லைக் பண்ணுறாங்க. எல்லாருமே இந்த ஹாலிடே டைமில் வெளியே வராங்க. ஒரு ஃபேரி டேல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஃபேரி டேல் மாதிரி ஒரு மாயாஜால உலகம் மாதிரி இந்த டைம் இருக்குது, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கும் புரியும். நமக்கு வந்து குளிர் ரொம்ப கொஞ்சம் ஒத்துக்கலை. அதுவும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுற வின்டர் வியர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தரம் குறைவாக தான் இருக்குது. இவங்க வந்து இதே கிளைமேட்டில் இருக்கிறதால இவங்களோ யூஸ் பண்ணுற இந்த குளிர்காலத்துக்கு தேவையான ஆடைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குது. அதனால் இவங்களால் அதை தாங்க முடியுது. இந்த சர்ச் பார்த்திங்கன்னா நிறைய மொசைக் மொசைக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த சலவை கல் மாதிரி இந்த ஸ்டைல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வித்தியாசமாக இருக்குன்றாங்க. அன்ஃபார்ச்சுனேட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம போகும்போது இந்த சர்ச் மூடி இருந்தது, உள்ளே போய் பார்க்க முடியல. பட் வெளியே இருந்து பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. ரொம்ப கலை வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சர்ச் தாங்க இந்த Church of the Saviour on the Spilled Blood. நம்ம ஜோன்னு மழை பெய்யுதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஜோன்னு பனி கொட்டிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பனி கொட்டினாலும் இந்த மக்கள் பாருங்கள் எவ்வளோ உற்சாகமாக சின்ன கை குழந்தைய வண்டியில் தள்ளிட்டு வராங்க.
இவங்களோட கிறிஸ்மஸ் பார்த்தீங்கன்னா ஜனவரி செவன்த்து. அந்த ஜனவரி எயித்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் லீவுங்க. டிசம்பர் லாஸ்ட் வீக்கிலேருந்து ஜனவரி ஃபஸ்ட் வீக் வரைக்கும் இவங்க எல்லாருக்குமே விடுமுறை அப்படிங்கிறதால மக்கள், அதாவது காலேஜு, ஸ்கூலு, அலுவலகம் எல்லாமே லீவுங்கிறதால எல்லாமே ரோட்டில் வெளியே வந்துக்கிட்டு அவுட் சைட் the home அப்படின்னு சொல்லிட்டு வெளியே ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. பாருங்கள், பால் மாதிரி பனிக்கட்டியை செஞ்சு ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. இவ்வளவு அழகான செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நெவ்ஸ்கி ப்ராஸ்பெக்ட் அப்படிங்கிற பிளேஸையும் பார்த்தாச்சு. அதை ஒட்டின மாதிரி இருக்க ரெண்டு சர்ச்சையும் பார்த்தாச்சுங்க. நாளைக்கு காலையில் இதை விட இன்னும் பிரம்மாண்டமாக இருக்க ஒரு சர்ச்சுக்கு போக போகிறோம். அது மேலே ஏறி இந்த செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தோட கழுகு பார்வை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு வியூவோட பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் அந்த சர்ச்சை பார்க்கலாம். Thank you. நீங்கள் ஏற்கனவே இருக்க நாலு எபிசோடை பார்க்கலனா பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு நிறைய பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணி ஹிஸ்டாரிக்கல் இன்ஃபர்மேஷன், ஃபேக்ட்ஸு, ஸ்டோரிஸ் எல்லாமே தேடி பிடிச்சி போட்டிருக்கேன். எல்லா வயசினரும் கண்டிப்பாக பார்க்கலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே காமிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக பார்க்க வேண்டியது தான் என்னோட ரஷ்யா சீரீஸ். இது episode five. Thank you very much.